ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசியின் அடிப்படை குணநலன்கள். மீனராசினர் மிக நட்பானவர்கள் மற்றும் தன்னலமற்றவர்கள். ஆனால் சில நேரங்களில் மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவராக இருப்பார்கள். சிறந்த படைப்பாளர்கள் மற்றும் கற்பனைவாதிகள். ஆன்மீக நல்லிணக்கத்தை அடைய விரும்புவார்கள். மீனராசியின் சிறப்புகள். மீனம் ஒரு நீர் சார்ந்த ராசியாகும். கடகம் மற்றும் விருச்சிகம் போலவே மீனராசினரின் ஆளுமையும் மற்றவர்களை விட சிக்கலானது, மிக மிக சிக்கலானது. கடைசி ராசியான மீனம் மற்ற பதினோரு ராசிகளின் கலவையாகும். மீனராசியினர் ஞானத்துடன் தொடர்புடையவர்கள். மீனராசியினர் தங்கள் விரும்புவதை மட்டுமே செய்பவர்கள். அதனால் ஒருபோதும் சிரமப்படுவதில்லை. ஒரு சில சமயம் யோசனையும் ஆலோசனையும் கேட்டு அதன்படி நடப்பார். மீனராசியின் அடையாளம். மீனராசியின் சின்னம் இரண்டு மீன்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் எதிர் திசைகளில் நீந்துகிறது. இது இரட்டை ஆளுமைத்தன்மையை குறிக்கிறது. இவர்கள் இரண்டும் வெவ்வேறு உலகங்களில் வாழ்கிறார்கள். அதாவது உண்மை மற்றும் கற்பனை. மீனத்தின் சின்னம் வாழ்க்கை வட்டத்துடன் தொடர்புடையது. மீனராசியை ஆளுகிரகம் எது? மீனராசியை வியாழன் மற்றும் நெப்டியூன், அதாவது கேது கிரகங்கள் ஆள்கிறது. ஆன்மீகம் மற்றும் இரக்கமுள்ள நடத்தை ஆகியவை மீனராசியின் குணாதிசயங்களாகும். நெப்டியூன் கிரகம் கனவுகள், உடல் திறன்கள், படைப்பாற்றல் மற்றும் தத்துவத்தை நிர்வகிக்கிறது. இது ஒரு கூர்மையான உள்ளுணர்வையும் களத்திறமையையும் மற்றும் கவிதை திறமையையும் தருகிறது. மீனராசியின் ஆளுமை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பத்து உண்மைகள். மீனராசியின் தேதிகள் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது வரை. மீனராசியின் தன்மை திட்டமிடுபவர்கள், உறுதியானவர்கள். மீனராசியின் குணங்கள் இரக்கமானவர்கள், சண்டை போடுபவர்கள். மீனராசியின் பிழைகள் ஆக்கிரமிப்பாளர்கள். மீனராசி ரத்தினங்கள் சபையர், அக்வாமரைன். மீனராசியின் கிரகம் நெப்டியூன், அதாவது கேது. மீனராசியின் அடையாளம் நீர். மீனராசியின் நிறம் நீலம். மீனராசியின் உலோகம் துத்தநாகம். தொடர்புடைய உடல் பாகங்கள் பாதம். மீனராசினர் எந்த வகை நபர்? மீனராசினர் விவேகமானவர்கள் மற்றும் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் தகவல்களை உள்வாங்குவதில் மிகவும் சிறந்தவர்கள். மற்றவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் சிறந்தவர்கள். அவர்களின் லட்சியவாதம் மற்றும் தகவமைப்பு ஆகியவை மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் மற்றும் வசீகரிக்கும். மீனராசியினர் காதலில் பாதுகாப்பை தேடுபவர்கள் மற்றும் நண்பர்களுடனான நட்பில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் காதலில் பொதுவாக மற்றவரை எளிதாக நம்பாமல் கவனமாக இருக்க வேண்டும். மீனம் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். மீனராசியின் பண்புகளை புரிந்து கொண்டு காதல், வேலை மற்றும் வாழ்க்கையில் அவர்களுடன் சிறந்த உறவை உருவாக்க உதவும் ஐந்து மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பார்க்கலாம். நேர்மறையான பண்புகள்: ஒன்று படைப்பாளர்கள், இரண்டு அக்கறையானவர்கள், மூன்று இரக்கமுள்ளவர்கள், நான்கு உணர்ச்சி மிக்கவர்கள், ஐந்து தன்னலமற்றவர்கள். எதிர்மறை பண்புகள்: ஒன்று எதிர்மறையாளர்கள், இரண்டு மந்தமானவர்கள், மூன்று சோம்பேறிகள், நான்கு தனித்துவமானவர்கள், ஐந்து கவனக்குறைவானவர்கள். மீனராசியின் ஆண்களின் பண்புகள். மீனராசி ஆண்கள் உணர்ச்சி ரீதியாக உணர்திறன் உடையவர்கள், படைப்பு ஆளுமைகளை கொண்டவர்கள், இயற்கையாகவே அக்கறையுள்ளவர்கள் மற்றும் உள்ளுணர்வு கொண்டவர்கள். சிறந்த காதலரான இவர்கள் இவர்கள் துணையிடம் மிக இணக்கமாக இருப்பார்கள். மீனராசி பெண்களின் பண்புகள். மீனராசி பெண்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் மிக உணர்திறன் உடையவராகவும் மென்மையானவராகவும் மற்றும் பல துறைகளில் ஆர்வமுள்ளவராகவும் புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பதில் ஆர்வமுள்ளவராகவும் இருப்பார்கள்.
மீனராசியுடன் பொருந்தக்கூடிய மற்றும் இணக்கமான ராசி எது? மீனராசி ரிஷபத்துடன் மிகவும் இணக்கமாக இருக்கும். ரிஷபம் எப்போதும் மீனத்திற்கு தேவையான ஆலோசனைகளை வழிகாட்டலையும் தரும். மீனம் கடகத்துடன் ஒத்துப்போகும். இவர்களின் உறவு என்றென்றும் நீடிக்கும். மீனராசி எந்த ராசிகளுடன் இணைவதில்லை? மீனம் மிதுனம் மற்றும் தனுசு ராசியுடன் பொருந்தாது. மீனத்தின் சிந்தனை, செயல்முறை அல்லது முடிவெடுப்பதை மிதுனத்தால் புரிந்து கொள்ள முடியாது. தனுசு ராசியை பொறுத்தவரை கடினமான மற்றும் துணிச்சலான ஆளுமையாக இருப்பதால் மீனராசியினர் பயப்படக்கூடும். எனவே இணக்கமாக இருக்காது. அடுத்ததாக சமையலறையில் பெண்கள் இதை செய்தாலே போதும், சேமிப்பும் பல மடங்கு உயரும். ஆம், சமையலறை ஒரு வீட்டின் இன்னொரு பூஜை அறை என்று கூட சொல்லலாம். பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெண்கள் சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும். பூஜை அறையில் வழிபாடு செய்தால்தான் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? பூஜை அறையோடு சேர்த்து சமையலறையையும் பக்தியோடு வழிநடத்துபவருடைய வீட்டில் மகாலட்சுமி சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்வாள். இது நிதர்சனமான உண்மை. பூஜை அறையில் விழுந்து விழுந்து இறை வழிபாடு செய்துவிட்டு சமையலறையை குப்பைத்தொட்டி போல வைத்திருப்பவர்கள் வீட்டிலும் வறுமை கஷ்டம் இருக்கும் என்ற இந்த தகவலோடு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். சமையலறையின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு என்பது பெண்களிடத்தில் தான் உள்ளது. சமையலறையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்? முதலில் சமையலறையில் எந்த பொருட்களும் முழுமையாக தீர்வதற்கு முன்பு அதை வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் உள்ளது. சமையலறையில் இந்த பொருட்கள் இல்லை என்ற வார்த்தையை பெண்கள் வாயால் பயன்படுத்தவே கூடாது. இல்லை என்ற வார்த்தை எந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலிருந்து வருகிறதோ அந்த வீட்டிலெல்லாம் இல்லாமலே போய்விடும். குறிப்பாக அரிசி, பருப்பு, உப்பு இவை மூன்றும் முழுவதுமாக தீர்வதற்கு முன்பு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசி வைக்கக்கூடிய ட்ரம் அல்லது மூட்டை அல்லது வேறு ஏதாவது பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அரிசியுடன் கட்டாயமாக அரிசியை அளந்து போடும் அழக்கு இருக்க வேண்டும். அழக்கு என்றால் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. டம்ளரை தான் அரிசி அளக்க பயன்படுத்துகிறார்கள். பாத்திரம் விற்கும் கடைகளில் அழக்கு என்று அரிசி அளப்பதற்கு ஒரு சாதனம் கிடைக்கும். அதை வாங்கி அரிசிக்குள்ளேயே போட்டு வையுங்கள். அந்த அழக்குக்கு உள்ளேயே எப்போதும் இரண்டு அரிசி இருக்க வேண்டும். அழக்கை கவிழ்த்து வைக்கக்கூடாது. இதேபோல அரிசியை சுத்தம் செய்வதற்கு முறம் இருக்கும். அந்த முறமும் இரண்டு சமையலறையில் கட்டாயம் இருக்க வேண்டும். பிளாஸ்டிக் முறம் பயன்படுத்துவதை விட மூங்கிலினால் செய்யப்பட்ட முறத்தை பயன்படுத்துவதே சரி. நாம் சமைப்பதற்கு பயன்படுத்தப் போகும் அரிசி பருப்பை அழாக்கில் அளந்து இந்த முறத்தில் கொட்டி சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் அரிசி பருப்பை சமைக்க பயன்படுத்த வேண்டும். இந்த இரண்டு வேலைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொறுப்பு மிக மிக அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஏற்றவாறு சரியான அளவில் சமைக்க வேண்டும், சுத்தமாக சமைக்க வேண்டும். இந்த பொறுப்பு பெண்களிடத்தில் வந்துவிட்டாலே சிக்கனம் தானாக அவங்களுடைய கையில் வந்துவிடும். அளவில்லாமல் அரிசி பருப்பை போட்டு சமைத்து குப்பையில் கொட்டும் பழக்கம் உள்ள பெண்கள் கையில் காசு பணம் தங்காது. சமைக்கும்போது சுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்காத பெண்களிடையே வீட்டில் சுத்தமும் நிச்சயம் இருக்காது. சுத்தத்தை பற்றி தெரியாத பெண்களுக்கு வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை பகிர்ந்தறிந்து ஆராய தெரியாது.
சமையலறையில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் பக்குவம் அடைவார்கள். இதற்காக தான் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட பழக்க வழக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு முன்னேற்றம் தெரியும். அடுத்ததாக, வீட்டில் எந்த பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்? அதிர்ஷ்டம் தரும் அற்புத பொருட்கள் இதுதான். ஒவ்வொரு வீட்டிலும் ஏராளமான பொருட்களும் உபகரணங்களும் வைத்திருப்போம். ஒருவர் வீட்டில் உள்ளது போல இன்னொருவர் வீட்டில் இருப்பதில்லை. அவரவர் மனம் விரும்பிய பொருட்களை அவர்களுடைய இல்லங்களில் வாங்கி வைத்திருப்பது உண்டு. அப்படி வாங்கி வைத்திருக்கும் சில பொருட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத பலனும் உண்டு. இதில் வாஸ்து மற்றும் ஆன்மீகம் இரண்டும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும். ஒரு சில வாஸ்து பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். அது வாஸ்து ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். ஆனால் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் இந்த ஒரு பொருளை வீட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். வண்ண வண்ண மீன்களும் சொர்ண வண்ண மீனும் உங்கள் இல்லத்தில் வளர்த்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. சில விஷயங்கள் கைக்கு எட்டியது வாய்க்கெட்டவில்லை என்று கூறுவார்கள். அதுபோல உள்ள ஒரு நிலைமை இந்த மீன் வளர்ப்பவர்களுக்கு வருவதில்லையாம். சிறிய சிறிய வண்ண மீன்களும் கோல்டன் ஃபிஷ் என சொல்லப்படும் சொர்ண வண்ண மீன் வளர்ப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒரு மீன் இறந்து போனால் கூட அது உங்களுக்கு வந்த ஆபத்தை எடுத்துக்கொண்டதாக அர்த்தமாகிறது. அடுத்ததாக, ஒரு வீட்டில் இசைக்கருவிகள் வைத்திருப்பதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பியானோ, வயலின், வீணை, தம்புரா, நாதஸ்வரம் போன்ற பழம்பெரும் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் போதும், அவ்வளவு நல்ல அதிர்ஷ்டங்கள் வருமாம். இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதன் படத்தையாவது வரவேற்பறையில் ஒட்டி வைப்பது நல்ல அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். இசைக்கருவிகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவ ஆற்றல் உண்டு. வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வைத்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது எந்த வகையான உண்டியலாக இருந்தாலும் சரி, சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் உண்டியல் வைத்திருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான். அதில் குபேரன் உண்டியல், யானை வடிவிலான உண்டியல், மூஞ்சுரு உண்டியல், பன்றிவடிவ உண்டியல், விநாயகர் உண்டியல், மகாலட்சுமி உண்டியல், மண் உண்டியல் போன்றவை பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதில் சேர்க்கப்படும் பணமானது மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் இல்லை என்றால் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி சேகரித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீங்கள் ஒருவருக்கு பரிசளிப்பதாக இருந்தாலும் அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுத்த பரிசாக இருந்தாலும் சரி, அது வெள்ளியிலான ஏதாவது ஒரு சுவாமி சிலையை விக்கிரமாக இருந்தால் அதிர்ஷ்டம் மேன்மேலும் வளரும். குழந்தைகளுக்கு வெள்ளி பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். திருமணத்திற்கு குங்குமச்சிமிழ், விளக்குகள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பார்கள். அதேபோல் அல்லாமல் சுவாமி விக்கிரகங்களாக சிறிய அளவில் உங்களிடம் வீட்டில் இருந்தால் அது வீட்டில் செல்வ வளம் ஆனது படிப்படியாக முன்னேற்றம் காணும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அடைந்தவர்கள் இதுபோல வெள்ளி விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்தால் மீண்டும் நலிவடைந்த தொழிலை விருத்தியடைய வைக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும் என்பது ஐதீகம்.